Hi hello welcome back to Aakash Look channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை வெஸ்ட் தாம்பரத்தில் காமராஜ் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற Difa தான் இன்றைக்கி ஷாப்பிங் வீடியோ பார்க்க போகிறோம். Difa அப்படின்னு சொன்னீங்கன்னாவே டி நகர் தான் ஞாபகம் வரும் எல்லாருக்கும். இங்கே வந்து இன்னொரு பிரான்ச்சு வெஸ்ட் தாம்பரத்துலேயே இருக்குது. இது காமராஜ் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. திஃபாவில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இன்றைக்கி இருக்குன்றதை நம்ம போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. நம்ம அசிஸ்டண்ட் வந்து இதை பற்றி எல்லாம் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுமா பார்ப்போம்.
இது வந்து டி நகர் டிஃபாவோட நல்ல பெரிய ஷாப்பாக இருக்குது. இயரிங் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய ஒரு தௌசண்ட் இயரிங் இருக்குமா?
தௌசண்ட் இல்லைம்மா, thousand two hundred and fifty two இருக்குது. கவுண்ட் பண்ணி பார்த்தேன் நான்.
நிறைய இயரிங் கலெக்ஷன்ஸ்க்கு ஆக முடியல. டி நகர் டிஃபாவோட இது பெரிய ஷாப்பாக இருக்குது, அவ்வளோதான்.
திஃபான்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். திஃபான்றது டி நகரில் வந்து மோதிலால் ஸ்ட்ரீட்டில் ஃபேமஸான ஷாப்பு. அதில் வந்து எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு பிரான்ச் வந்து இங்கே வெஸ்ட் தாம்பரத்துலேயே போட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் போய் பாருங்கள். பெரிய கடையாக இருக்குது, எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது. என்னென்ன கலெக்ஷன்ஸ்
ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து இயரிங் ஸ்டார்ட் ஆகி ஃபைவ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது இயரிங்ஸ்.
ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்துனா நீங்கள் ஃபிஃப்டி ஒன்று இல்லைனா ஃபிஃப்டி ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்சில் கூட வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் இருக்கும்.
வெஸ்டர்ன் வேறு இயரிங் கலெக்ஷன்ஸ் இருக்குது, பெரிய இயரிங் கலெக்ஷன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. Three hundred four hundred five hundred எல்லா ரேஞ்சிலையுமே இருக்குது. சும்மா சின்ன இயரிங்லாம் வந்து ஃபிஃப்டி ஃபார்ட்டி எயிட்டி அந்த ரேஞ்சில் இருக்குது.
ஆ ஓகே, இதெல்லாம் வந்து ஒன் சிக்ஸ்டி ஒன் ஃபார்ட்டி இந்த மாதிரி ரேஞ்சிலையும் இருக்குது.
ஆமாம், ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. இயரிங் கலெக்ஷன்ஸு வேறு என்னென்னலாம் இருக்கீங்க?
வேறு ஹேர் கிளிப்ஸு, பொட்டு, அதை தவிர கிளிப்ஸு, ஆன்டிக் ஜுவல்லரிஸ் இருக்குது, ஸ்டோன் வச்ச ஜுவல்லரிக்கு விக்டோரியன் செட்டு, எல்லா விதமான ஜுவல்லரி செட்டுமே இருக்குது.
ஆ ம்
ஒரு கேர்ள்ஸ்க்கு ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டா இங்கேயே வந்து நம்ம எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
ம் ஓகே, இது வந்து நியர்பை வந்து நேஷ்னல் தேட்டர் தெரிஞ்சிருக்கும் சில பேருக்கு, வெஸ்ட் தாம்பரத்தில்.
சரியா?
அதுக்கு பக்கத்துலேயே தான் வரும். இது அந்த காமராஜ் ஸ்ட்ரீட்டில் உள்ளே வந்தீங்கன்னாவே இந்த கடை இருக்குது. ஸோ இதில் வந்து இந்தந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது.
ஃபுல்லாகவே இயரிங் கலெக்ஷன்ஸ் தான். கடை ஃபுல்லாக பாதி இயரிங் கலெக்ஷன்ஸ்.
ம்
மீதெல்லாம் வந்து ஆன்டிக் ஜுவல்லரி, பேங்கிள்லேயே ஆன்டிக்லேயே இருக்குது, பொட்டு வெரைட்டிஸ் இருக்குது.
ம்
இதெல்லாமே ஃபுல்லாக ஆன்டிக்லேயே பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே ஸ்டார்டிங் வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து கலெக்ஷன்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே ரெயின்போ பேங்கிள்ஸ் இருக்குது, ஸ்டோன் வச்ச பேங்கிள்ஸ் இருக்குது.
எவ்வளோ ரேஞ்சு ஸ்டார்டிங் இதில் இருக்குது?
டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் இருக்குது சைஸஸ்ஸு.
டூ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. ஆஹா,
அதை தவிர வந்து ஹேண்ட்பேக்கு, பர்ஸு, வேலெட்டு, எல்லா விதமான கலெக்ஷன், டூப்ளிகேட் நெயில்ஸ் இருக்குது.
ஷாப் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ஃப்ரீயாக இருக்குது.
ஆ டி நகரோட இது நல்லா பெருசாக இருக்குது. அதே மாதிரி இயரிங் கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சுருக்காங்க இங்கே. முன்னெல்லாம் டி நகர் போவோம் நம்ம வந்து டிஃபாக்கு போகணுன்னா, இங்கே அதெல்லாம் தேவையில்லை. இப்போல்லாம் இங்கேயே கிடச்சிச்சு. இந்த நாலுலேயே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அவ்வளோதான் இது. இப்போ வந்து தாம்பரத்தில் இருக்க டிஃபாக்கும் டி நகர் இருக்க டிஃபாக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது?
ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். இந்த டிஸ்டன்ஸ் என்ன பார்த்தோன்னா நம்ம தாம்பரத்துலேயும் இதுக்கும் வந்து இதுதான் டிஃப்ரென்ஸு. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, அது வந்து கொஞ்சம் இப்போ பெருசாக ஆக்கிட்டாங்க.
ம்
ஆனால் வந்து ஸ்பேஸ் வந்து மூவிங் ஸ்பேஸ் வந்து கம்மியாக இருக்கும்.
ம் இடுக்கமாக இருக்குது. ம் இதை வந்து நல்லா ஃப்ரீயாக நம்ம பார்க்கலாம்.
அது
கிளிப்ஸ் எல்லாமே இது ஃபுல்லாகவே கிளிப்ஸ் தான். கிளிப்ஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒன்று ஒன்று வெரைட்டிஸில் வந்து உங்களுக்கு ஃபேஸ் வந்து ரேட் வந்து வரியஸ் ஆகிட்டே இருக்குது.
இப்போ இந்த கிளிப்பெல்லாம் நம்ம துணி காய வைக்கிறோம்ல, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆ யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிளிப்பு ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும்.
அந்த மாதிரியா?
நீ வாங்கி யூஸ் பண்ணிப்பியா?
ஓ, அதுக்கு கிடையாதா இது? ம்
இது எல்லாமே வந்து கிளிப் வெரைட்டிஸு.
ம்
பெரிய கிளிப்பு, சின்ன கிளிப்பு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ரேட்டுக்கு மட்டும் மாறி மாறி வரும். கோல்டன் கலரில் இருக்குது, எல்லா கலர்ஸுமே இருக்குது. ஹேர் பேண்டுங்க இருக்குது, கிளிப்ஸு, பேக்கில் இருக்க கிளிப்ஸு.
கிளிப்புனா முதல்ல வந்து ஒரு விதமான மாடல் மட்டும்தான் தெரியும் நம்மளுக்கு.
ம் ம்
இப் இத்தனை விதமான மாடல்ஸ் எல்லாம் இருக்குது இது கிளிப்பு.
ம் கிளிப்பில் எவ்வளோ மாடல் இருக்குது. பனானா கிளிப் இருக்குது, கிளச் கிளிப் இருக்குது, சரியா?
ஆ ம்
எல்லா கிளிப்ஸும் இருக்குது, பேண்ட் இருக்குது. சின்ன பசங்களுக்கு கூடிய அந்த பேண்ட்ஸ் இதெல்லாமே ஃபுல்லாகவே கலர் கலராக இருக்குது. நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நிறைய பேண்டு வந்து போட்டுக்கலாம்.
ம் ம் சொல்லு.
பொட்டு எல்லாமே இருக்குது, நிறைய பொட்டு வெரைட்டிஸ் இருக்குது, சைஸஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது, ஸ்டோன் வச்சது இருக்குது.
ம்
இதெல்லாமே ஸ்டோன் எல்லாம் டென் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பொட்டுலாம் வந்து கம்மியாக தானே கிடைக்கும். டென், டுவெண்ட்டி, தேர்ட்டி நம்ம இஷ்டம் தான். எந்த பொட்டு பிடிச்சிருக்கோ வாங்கிக்கலாம். இது ரிங்கு. இங்கே இருக்கிறதுல இந்த ரிங் கலெக்ஷன்ஸ் தான் செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரிங்குனா கையில் போடுறதா அது?
கையில் போடுறது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, ஆனால் நல்லா பெருசாக சூப்பராக இருக்கும்.
ஓகே. ம்
One fifty, two hundred, three hundred அந்த ரேஞ்சில் இருக்குது இந்த ரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ம்
இங்கே வந்து குட்டியாக ஒரு கிஃப்ட் பாக்ஸும் இருக்குது.
ம்
ஸோ அது அதுவும் நான் காட்டியிருப்பேன் இந்த வீடியோவில். அதில் வந்து உள்ளே வச்சு அழகாக கிஃப்ட் கொடுத்துடலாம் லவ்வர்ஸுக்கு.
கிஃப்ட். ஓ, கிஃப்ட்டு.
ம் கிஃப்ட்டு
வெறும் இந்த ஐட்டம் ஏதாவது ரிங்கு அந்த மாதிரி வாங்கி அதை கிஃப்ட்டு பாக்ஸாக வச்சு கொடுக்குறது.
ஆ வாங்கி உள்ளே ஆ ஒரு சின்னதாக ஹார்டின் பாக்ஸ் இருக்குது இங்கே.
ஓகே.
அதுவும் வந்து இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரிங் பாரு.
இப்போ நார் நார்மலாகவே இவங்க ரிங்கு வாங்கினாவே ஒரு பாக்ஸில் போட்டு தர மாட்டாங்களா?
ஆ கொடுப்பாங்க. நீ ஏன்னா கோல்டு ரிங்காக வாங்குற, உனக்கு பாக்ஸில் போட்டு கொடுக்குறதுக்கு?
ஓ, எதில் தருவாங்க அது? கவரில் போட்டு தருவாங்க.
அதெல்லாம் அப்படியே தான் கவரில் போட்டு கொடுப்பாங்க. இதெல்லாமே ம் ஆமாம், இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் வாங்கி உள்ளே வச்சு கிஃப்ட்டு கொடுத்துட்டானா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஓ, அதனால் வந்து இது பாக்ஸ் வாங்கி அந்த மாதிரி இதோ இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸு. ஆ
லவ்வர்ஸ் டேக்காக.
ஓகே, அதுக்காக கிஃப்ட் பாக்ஸஸ் எல்லாம் இருக்குது.
ம் நம்ம இஷ்டம் தான், எப்படி வேணால் கொடுத்துக்கலாம்.
ஓகே,
ஓகேவா?
வேறு என்னென்னலாம் இருக்குது இங்கே கலெக்ஷன்ஸு?
அதை தவிர வாட்சஸ் இருக்குது. மெயினாகவே வாட்சி, வேலட் இருக்குது.
ஆ ம்
இது மாதிரி நிறைய பர்பிள், பிங்க் எல்லா டப்பாவும் இருக்குது. என்ன உங்களுக்கு வேணுமானாலும் நம்ம லவ்வர்ஸ்க்கு வந்து சூப்பராக கிஃப்ட்டும் கொடுக்கு கொடுத்துடலாம்.
ம்
நீ இதை வாங்கி எனக்கு உள்ளே வச்சு ஒரு ரிங்கு வச்சு கொடுத்துறியா?
ஏன் ஒரு அப்பா வந்து பையனுக்கு கொடுக்குறது, இல்லை பையன் வந்து அப்பாவுக்கு கொடுக்குறது?
சரி கொடுங்க. அம்மாவுக்கு அம்மா பொண்ணு கொடுங்க, பொண்ணுக்கு அம்மா கொடுங்க, இஷ்டத்துக்கு கொடுங்கப்பா.
ம் ஓகே, அந்த மாதிரி இருக்குது.
வேலெட்டு, அதை தவிர இது ஆன்டிக் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் இங்கே தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது.
சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து என்னது இதெல்லாம்?
ஆமாம், அதாவது ஆன்டிக் ஜுவல்லரி.
ஜுவல்லரினா என்னது இது?
கல்யாணத்துக்கு, ரிசப்ஷனுக்கு, கல்யாணத்துக்கு மெயினாக போடலாம்.
இல்லைம்மா, இது நெக்லஸா ஆரமா?
ஆன்டிக்னா நெக்லஸ்ஸு, நெக்லஸ், ஆரம், சோக்கர், மூணு விதமும் இங்கே இருக்குது கலெக்ஷன்ஸு.
ம் ஓ, எல்லாமே இங்கே இருக்குது இதில்.
ஆ
இது எல்லாமே ஆன்டிக்கா அது?
ஆன்டிக் எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
த்ரீ தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரட்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்ல எல்லாமே வெரைட்டிஸ் மாறினா ஒரு eight hundred, thousand, thousand two hundred.
ம்
அதை தவிர watches watches two fifty, three hundred, three fifty அந்த மாதிரி வாட்சஸ் கலெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குது.
இல்லை ஜென்ஸுக்கெலாம் இருக்கா இங்கே?
ஜென்ஸுக்கும் இருக்குது வாட்சஸ்.
ஜென்ஸுக்கு வாட்ச் இருக்குது.
உங்களுக்காக ஆ போனால் போட்டோம் வாட்ச் மட்டும் ஜென்ஸுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ எதுக்கு அது வாட்ச் மட்டும் கொடுத்துட்டு லேடிஸோட ஐட்டம்.
இது எல்லாமே கேர்ள்ஸு. சரி விடு, ஏதோ ஒரு போனால் போட்டோ கொடுக்கலான்னு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
ஓகே, எல்லா விதமான வாட்ச் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது.
ம் வாட்ச் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே இருக்குது.
ம்.
அது தவிர பிரேஸ்லெட்ஸ் இருக்குது.
பிரேஸ்லெட்டு. ஆ.
பிரேஸ்லெட் இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து ஜென்ட்ஸ் போட்டுக்கலாம்.
ஓ, ஜென்ஸ் வாட்ச் இது.
ம் வேணுமா உனக்கு?
நான் ஏற்கனவே நான் மூணு வச்சுருக்கேம்மா நான்.
ஓ சரி, ஓகே. காட்டு மூணு.
இது இது மூணு வா, வீட்டில் இருக்கு பாரு, வீட்டில் பாக்ஸில் வச்சுருப்பேன் பாரு.
ஓகே ஓகே இதெல்லாம் பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸு எல்லாமே two hundred three hundred four hundred.
ம்.
இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது பிரேஸ்லெட் இந்த டிசைனு.
ம்.
மற்ற எல்லாமே வந்து சேம் ரேட்டில் தான், த்ரீ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில்.
ம்.
இதெல்லாம் ஜுவல்லரி செட்.
ம்.
இதில் வந்து பிளாக் மெட்டல், ஒயிட் மெட்டல் அது மாதிரி ஒரு ஜுவல்லரி செட். இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லலாம் இருக்குது. ரொம்ப லோ பட்ஜெட்லேயே இங்கே இருக்குது. டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டில எல்லாமே இருக்குது. அதை தவிர வெஸ்டர்ன் வேர் போடுற வந்து செயினும் இங்கே இருக்குது.
வெஸ்டர்ன் வேர் போடுற செயின். ம்.
மெல்லிசா செயின் வந்து dollar, rose gold chain dollar, அந்த மாதிரி செயினும் இருக்குது.
ம்.
ஆனால் இந்த டிஃபாவில் மெயினாக வந்து ஒரு ஷாப்பில் முக்கால்வாசி வந்து இயரிங் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. அதை தவிர வந்து ஆன்டிக் ஜுவல்லரிஸு, ஸ்டோன் வச்ச நெக்லஸ் செட்ஸு, அது எல்லாமே இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
இதெல்லாம் விட அதுதான் நிறைய இருக்குது.
ஏன்னா இப்போ நம்ம பக்கத்து தெருவுலேயே இருக்கிறதுனால ஈஸியாக இருக்குது.
ம் ஆமாம், உனக்கு ஜெயச்சந்திரா பக்கத்தில் இருக்குது, Difa இருக்கும், எல்லா கடையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது.
நடந்து வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போயிடுறோம் நம்ம. ம். ம். இல்லை, ஜெயச்சந்திரனில் போயிருக்கும் போது நம்ம அது பக்கத்தில் வீடு இருந்தோம்.
சரவணா ஸ்டோர் அங் ஆமாம் ஆமாம். ஆ இப்போ
இப்போ இங்கே பக்கத்தில் வீடு இருக்கிறதுனால இது ஈஸியாக இருக்குது, நம்ம பக்கத்தில் வந்துடுறோம்.
ஓ எங்கே கடை இருக்கோ அங்கெல்லாம் வீடு எடுத்துருப்பியா?
ஆமாம், நம்ம வாடகை தானே இருக்கிறோம், நம்ம சொந்த வீடு இல்லைல்ல.
அதனால மாறிக்கினே இருப்பியா நீ?
அதனால் நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த மாதிரி கடை வந்து அந்த மாதிரி எது ஃபேமஸாக இருக்கோ அந்த இடத்துல பக்கத்தில் இருப்போம் நம்ம.
சரி ஓகே. ம் இதெல்லாம் வெஸ்டர்ன் ஒர்க் போடுற chain collections two hundred two fifty.
ம்.
Rose கோல்டுலேயும் இருக்குது, சில்வர்லேயுமே இருக்குது.
ஓகே, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து அங்கே டி நகர் திஃபாவில் பார்த்துருக்கியா நீ?
ம் ஆ நிறைய இருக்காது இங்கே, ரொம்ப எக்கச்சக்கம்.
ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடி எப்போ டி நகர் திஃபாவில் வந்து எப்போ போயிருக்கோம்?
ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சு இருக்கும்.
கிட்டத்தட்ட இப்போ சிக்ஸ் மந்த் ஆச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம வீடியோ போடும்போது
ம் அது ஃபோர் இயர்ஸ் கொரோனா ஸ்டார்டிங்கில் போன நான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டது.
கொரோனா ஸ்டார்டிங்லையா? அதுக்கு முன்னாடி போனது இல்லையா நம்ம?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை.
ஓ, அந்த டைமில் வந்து சின்னதாக இருந்தது அந்த கடை.
ஆமாம் ஆமாம். இப்போ நல்லா பெருசாக ம்
இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி கொஞ்சம் பெருசாக்கியிருக்காங்க. ஓகே.
நல்லாவே பெருசாக்கியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் இடுக்கமாக இருக்குது. இது இடுக்கமாக இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான்.
ம். இது மூவிங் ஸ்பேஸு ஃப்ரீயாக இருக்குது இங்கே.
ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அதனால் இந்த டிஃபாக்கு தான் இனிமேல் வாரம் வாரம் வந்துட போகிறேன்.
சரி, இதில் நீ இப்போ என்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்க?
யார் நான் ஒன்றுமே எடுத்து வைக்கல, சும்மா பார்த்துட்டு தான் இருக்கேன்.
சும்மா பார்க்குறியா?
ஆ
அங்கே ரெண்டு வந்து எடுத்து வச்சு அங்கே செயின் வந்து வெளியில் அந்த அங்கே இதில் வச்சுருக்கல்ல, கவுண்டரில் வந்து மேலே வச்சு.
ம் ம். ஆமாம் வச்சுருக்கேன், கவுண்டருக்குள்ள வச்சுருக்கேனா?
ஆ, இது மட்டும் வைங்க, நான் வரும்போது எடுத்துக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமாம், இயரிங்கும் பார்க்க போகிறேன். பார்த்துட்டு லாஸ்ட்டாக எது என்னன்னு எடுத்துக்கிறேன்.
இயரிங்கு அண்ட் பேங்கிள்ஸு கிடையாது.
பேங்கிள்ஸ் கிடையாது.
நீ பார்க்கல பேங்கிள்ஸு.
ம் ம் இதெல்லாம் நெத்தி சுட்டி.
ம். நெத்தி சுட்டி.
இதெல்லாம் வந்து நெக்லஸ் செட்லேயே வந்து சோக்கர் மாதிரி நெக்லஸ், பின்னாடி வந்து கயிறு கொடுத்துருக்காங்க, ரோப்பு கொடுத்துட்டு அது மாதிரி நெக்லஸ்ஸு நெக்லஸ்ஸு இதெல்லாம் ரோஸ்லேயே இருக்குது. கோ rose gold, gold colour, black metal, எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்
அடுத்தது ஹேர் அக்சசரி நிறைய இருக்குது.
ஹேர் அக்சசரிஸ்.
அக்சசரிஸ் நெயில்ஸ் இருக்குது. நெயில்ஸ் டூப்ளிகேட் நெயில்ஸ் வைப்பாங்கல்ல, அதுவும் ஆ அது நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
ஆமாம், அதெல்லாமே இங்கே இருக்கா? சரி, இதெல்லாம் ரெண்ட்டுக்கா இது சேல்ஸ் அது?
இதெல்லாமே சேல்ஸ் தான். இங்கே ரெண்ட்டு கிடையாது, ஃபுல்லாக சேல்ஸ் மட்டும் தான்.
ஓ, இந்த கடையில் எல்லாமே சேல்ஸ் தான்.
சேல்ஸ் மட்டும் தான். எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. Two thousand two thousand five hundred பெருசெல்லாம் அந்த ரேஞ்சு தான்.
ம் ஆ
ஸ்மால்லாம் seven hundred, thousand, thousand two hundred அந்த ரேஞ்சு தான். நெயில் பாலிஷ் நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே நிறைய இருக்குங்க கலெக்ஷன்ஸ். ஆனால் இயரிங் மட்டும் கடல் மாதிரி இருக்குது.
ம் எது?
ஆ இந்த ஜுவல்லரி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
Two thousand
chain with dollar அது?
ஆ dollar.
Chain with dollar.
முன்னெல்லாம் வந்து டிஃபானா இயரிங் மட்டும் தான் இருந்தது. இப்போ வந்து எல்லாமே வந்துச்சு.
ஆ
ஜுவல்லரியில் நெக்லஸ்ஸு, ஆரம், எல்லா கலெக்ஷன்ஸ், ஆன்டிக் ஜுவல்லரிஸ் எல்லாமே வந்துருக்கு.
என்ன ஒன்று, ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. டி நகரில் வந்து நிறைய இருக்கும்.
அது இனிமேல் வந்துடும் நினைக்கிறேன். இது நியூ ஷாப்னால உனக்கு அதனால் அது கம்மியாக இருக்குது.
ஆ புது ஷாப் இது.
பட் ஆனால் வந்துட்டு இயரிங் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் ஷாப்போட வந்து ஃபுல் வியூ காட்டினா ஷாப் வந்து செம்ம பெருசாக இருக்கும்.
ம் இது ஃபுல்லாகவே வந்து இது
எல்லாமே ஆன்டிக் ஜுவல்லரி லோ பட்ஜெட்டில் தான் இருக்குது. த்ரீ அண்ட் ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டியில் கூட ஸ்டார்ட் ஆகுது.
ம்
சிம்பிள் செயின் வச்ச டாலர்லாம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இதெல்லாம் ஹெவியாக ஒர்க் வச்ச நெக்லஸ் செட்டுங்க. ஃபுல்லாகவே ஸ்டோன். இதெல்லாமே இதெல்லாமே வந்து கிராண்டாக இருக்கிற நெக்லஸ் செட்டுங்க கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே நம்ம லெஹங்கா கொண்டு வந்தோம்னா இது எல்லாமே ஸ்டோன்.
ஸ்டோன் அது?
நம்ம ரிசப்ஷனுக்குலாம் லெஹங்கா போட்டால் அதுக்கு மேட்சாக வந்து அப்படியே செட்டாக கம்பலாகவே அதில் வந்து நெத்தி சுட்டியும் செட்டாகவே வருது.
ஆ ம்
இல்லை தெரியல, உள்ளே இருக்குது நெத்தி சுட்டி கம்பல் நெக்லஸ்.
ஆ அதான் காம்போ செட்டு இது.
ஆ அப்படியே வந்து எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆ
சரியா?
எடுத்துகிட்டு போயிடலான்னா காசு கொடுக்காம எடுப்பியா?
காசு கொடுத்துட்டு தான் எடுத்துகிட்டு போகணும். காசும் நமக்கு வந்து என்ன ஆ சரி ஓகே வாங்கிட்டு போயிடலாம்.
அப்போ வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லணும்ல நீ.
காசும் நமக்கு மேட்சாக வேணும் ட்ரெஸ்ஸஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா அவ்வளோதான்.
ஓகே.
சரியா? நானும் வந்து இப்போ வந்து ஒரு நாலு ட்ரெஸ் எடுத்துன்னு வந்திருக்கேன்.
ஆ நாலு ட்ரெஸ்ஸில் என்னென்ன மேட்சாக எடுக்க போகிற இப்போது?
சரியா? மேட்சாக எடுத்துகிட்டு போயிடுவேன். கம்பல் செட்டு இந்த மாதிரி மேட்சாக எடுத்துகிட்டு போயிடுவேன்.
கம்மல் செட்டு, நெக்லஸ் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம். பர்ஸ் எடுத்துன்னு வந்திருக்கல.
ஓ, பர்ஸ் இல்லை, எல்லாமே கார்டு தான். இப்போ உன் கார்டு தான் எடுத்துன்னு வந்திருக்கேன், உன்னோட கார்டு.
சரி கார்டு கார்டா? என்னோட கார்டா?
ஆமாம் ஆமாம்.
என் கார்டு வச்சிருக்கியா நீ? Okay okay.
ஆ இதுதான் பார் ஃபுல் வியூ வந்து இந்த ஷாப்போட வியூ வந்து ஃபுல்லாகவே இதுதான், இப்படி தான் இருக்குது.
இப்படி தான் இருக்கும். ஃப்ரீயாக இருக்கும். ஷாப் காலியாக இருக்கும். நீங்கள் எப்போ போனாலும் நம்ம ஃப்ரீயாக ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாம். சரியா? நம்ம மேட்சாக ட்ரெஸ் மட்டும் எடுத்துன்னு போயிட்டோம்னா ஷாப் இப்படி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஃபுல் வியூ இது ஃபுல்லாகவே இயரிங் கலெக்ஷன்ஸ் தான்.
இதோட வந்து நம்ம தாம்பரத்தோடைய Difa Shopping வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.